வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா Chettinad special vellai appam. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது கார சட்னி கூட சாப்பிட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. பச்சரிசி தலையை தட்டி எடுத்துக்கிட்டு மேலே கோபுரமாக உளுந்தை இந்த மாதிரி போடுங்க. கரெக்டான அளவு இதுதான். இப்போ வந்து நல்லா 3 தடவை கழுவிட்டு நல்லா தண்ணி விட்டு 3 மணி நேரம் ஊற விட்டுடுங்க. மிக்சர் ஜாரில் மாற்றி நைஸாக அரைங்க. தண்ணி அதிகமாக விட்டு அரைக்கக்கூடாது. ஊறின தண்ணியை விட்டு விட்டு அரைங்க கொஞ்சமாக. இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. அதனால் மிக்சர் ஜாரை கழுவி அதில் கொஞ்சம் விட்டுட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தோசை மாவு பதத்துக்கு கரெக்டாக இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம இந்த மாதிரி குழியான வாணலாக எடுத்துங்க. அப்போ தான் நம்ம வந்து விடும்போது நல்லா மேலே எழும்பி வரும். அப்பம் செய்யும்போது இந்த மாதிரி வாணல் தான் நீங்கள் விட்டால் தான் நல்லா வரும். இப்போ நம்ம பூரிக்கெலாம் மொண்டு மொண்டு எண்ணெய் விடுவோம் பார்த்தீங்களா, அதேமாதிரி இதை மொண்டு மொண்டு விட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும் உப்புலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான அப்பம் ரெடி.